Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு மணிக்குள் இந்த மேஜிக் தண்ணீரை குடித்தால் நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கோடீஸ்வரர் ஆவது, ஒரு லட்சாதிபதியாவது ஆவது, அந்த பண கஷ்டமே நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதற்கு ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக கார், பங்களா அப்படின்னு ஆடம்பர வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடம்பர வாழ்க்கையான அந்த சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு நிச்சயம் சுக்கிர பகவானின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் அருளாசியும் கண்டிப்பாக யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை அமையும், ராஜயோகம் ஏற்படும், நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி. அப்பேற்பட்ட அந்த சுக்கிரனின் ஆசையையும் மகாலட்சுமி ஆசையையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மேஜிக் தண்ணீர் பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு திடீர்னு கஷ்டப்படுறவங்களோ ஏழையோ ஒரு திடீர் பணக்கார ஆயிட்டாங்க, அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்துருச்சு, அவங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறாங்க, கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன சொல்வோம்? அவருக்கு வந்து சுக்கிர திசை அடிச்சிருச்சு, சுக்கிரனின் பார்வை கிடச்சிருச்சு, அதனால தான் அவங்க வந்து வாழ்க்கையில் உச்சத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த வசதி வாய்ப்பான வாழ்க்கை வாழ்வதற்கும், பணம், பதவி, புகழ், பேரோடு வாழ்வதற்கும் அவங்களுக்கு நிச்சயம் சுக்கிரனின் அருள், சுக்கிரனின் பார்வை கண்டிப்பாக வேண்டும். அதே போல்தான் லக்ஷ்மி கடாட்சமும் வேண்டும். சுக்கிரன் அருள் மட்டும் இருந்தால் பத்தாது, மகாலட்சுமியின் அருளும் மகாலட்சுமியின் அந்த ஒரு கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சமும் நம்மளுக்கு இருந்தால் மட்டுமே அந்த கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த ஒரு அற்புதமான அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், வறுமை அனைத்தையும் போக்கி ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மேஜிக் நீரை தயார் பண்ணி நீங்கள் வெள்ளிக்கிழமை குடித்தாலே போதும். இந்த மேஜிக் நீரை எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய் தான் அது. இந்த ஏலக்காய் மிக மிக அற்புத சக்தி வாய்ந்தது, லட்சுமி கடாட்சம் மிகுந்தது, பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதை வியாழக்கிழமை இரவே நீங்கள் ஒரு டம்ளரில் ஒரு மூன்று ஏலக்காயை எடுத்து அதை கொஞ்சமாக நசுக்கி அந்த நீரில் வந்து போட்டுருங்க. சுத்தமான குடி தண்ணீரில் இதை வந்து போட்டுருங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு அப்படின்ற நேரத்தில் இதை குடிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஹோரை உள்ள நேரம், லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். இந்த அற்புதமான நேரத்தில் சுக்கிர பகவானின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த காலையிலேயே நீங்கள் இந்த ஏலக்காய் நீரை குடிச்சிடணும். அந்த ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்து குடிச்சிருங்க.
குடிப்பதற்கு முன்பாக முகம் கைகாலை அலம்பிட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு இந்த நீரை வந்து பருக வேண்டும். ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு ஒரு ஏழு முறை ஒன்பது முறை சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை வந்து குடிச்சிட்டு உங்கள் மனசில் நான் சீக்கிரமே கோடீஸ்வரர் ஆயிருவேன், சீக்கிரமே நான் வந்து பணக்காரர் ஆயிருவேன், என்கிட்ட எந்த ஒரு பண கஷ்டமுமே இருக்கா இருக்காது அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வேண்டிக்கிட்டு சுக்கிரனையும் மகாலட்சுமியும் வேண்டி இந்த ஏலக்காய் நீரை பருகிக்கிட்டே வாங்க. இது அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மேஜிக் நீர். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து அந்த பல மடங்கு பணத்தை வாரி வழங்கும், பல மடங்கு பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நிச்சயமாக இதை ஒரு அலட்சியமாக நீங்கள் நினைக்காதீங்க. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு அஞ்சு வெள்ளிக்கிழமை ஏழு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் இதை செய்யும் பொழுது அந்த சுக்கிரனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். கடுகளவு சுக்கிரனின் பார்வை பட்டாலே நீங்கள் நிச்சயம் கோடீஸ்வரர் ஆகலாம். அதே போல் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும், உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இதன் மூலம் நிச்சயமாக பண வரவு அதிகமாகும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் வந்து உயரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்க, பெரிய சொகுசு பங்களா, நம்ம பெரிய கார் வாங்கணும் அப்படின்ற அந்த ஆசையெல்லாம் நிச்சயம் நிறைவேறும் அந்த சுக்கிரனின் மகாலட்சுமியின் அருளால். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Thank you.